பரமக்குடியில் வ உ சி குரு பூஜை விழா கொண்டாட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் செக்கிழுத்த செம்மல், சுதந்திர போராட்ட தியாகி, கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் 88வது நினைவு நாள் குரு பூஜை நாளாக அனுசரிக்கப்பட்டு அனைத்து வெள்ளாளர் மகாசபையில் நடத்தப்பட்டது. இவ்விழாவில் சபைத் தலைவர் ராதாகிருஷ்ணன், துணைத் தலைவர் முருகேசன், செயலாளர் மில்கா செந்தில், இணை செயலாளர் பாஸ்கரன் குமரேசன், துணைச் செயலாளர் ராமகிருஷ்ணன், பொருளாளர் சபரிமுத்து பிள்ளை ஆகியோர் தலைமை வகித்தனர். அதனைத் தொடர்ந்து காட்டுப்பரமக்குடியில் அமைந்துள்ள முழு உருவ வெண்கல சிலைக்கு சபையின் சார்பாக நிறுவனர் கார்த்திகேயன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் குரு சுப்பிரமணியன், முனியாண்டி, பிள்ளை மகேஸ்வரன், ராமநாதன், கேசவன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். இக்கூட்டத்தின் இறுதியில் கோவிந்தராஜா குரு பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்தார்.